பிரபல வில்லன் நடிகரான daniel balaji அவர்கள் தற்பொழுது உயிரிழந்துள்ளார். இந்த ஒரு செய்தி திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. தென்னிந்திய திரையுலகில் வித்தியாசமான நடிப்பை வெளிப்படுத்தி யாரும் மறக்க முடியாத வில்லன் நடிகராக வலம் வந்தவர் தான் daniel balaji. சித்தி நாடகத்தில் நடிகராக அறிமுகமான இவர் பல படங்களில் வில்லனாகவும் நடித்திருக்காரு. காக்கா காக்கா படத்தில் ஸ்ரீகாந்த், வேட்டையாடு விளையாடு படத்தில் அமுதன் சுகுமாரன் என இவர் நடித்த வில்லன் கதாபாத்திரங்களுக்கென தனி ரசிகர்கள் பட்டாளமே உண்டு. அது மட்டுமல்லாமல் தற்பொழுது பல முன்னணி ஹீரோக்களுடனும் சேர்ந்து நடித்து வராரு. இந்த நிலையில தான் மாரடைப்பின் காரணமாக கொட்டிவாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த daniel balaji சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. அது மட்டுமல்லாமல் இவர் தற்பொழுது உயிரிழந்த செய்தி ரசிகர்கள் மத்தியில் பெருமளவு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. மற்றொரு பக்கம் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி தான் நடிகர் சேஷு அவர்களும் இதே போல மாரடைப்பின் காரணமாக உயிரிழந்திருந்தார். தற்பொழுது தமிழ் சினிமாவில் இன்னொரு மரணம் ரசிகர்கள் மத்தியில் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.